வணக்கம்ப்பா. இந்த ஜலதோஷம் பிடிக்கிற ஆரம்பத்தில் வந்து தொண்டை வந்து கரகரப்பாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன செய்யணும்னா, பாலில் அதிமதுர பொடின்னு சொல்லி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வந்து 2 சிட்டிகை உள்ளே போடுங்க. ஒரு 7 மிளகை இடித்து உள்ளே போடுங்க. மஞ்சத்தூள் ஒரு 2 சிட்டிகை உள்ளே போடுங்க. போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. பால் கொதிக்கட்டும். கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்து கொதிக்க வைக்கலாம். கொதிக்க வச்சுட்டு அதிமதுரமே கொஞ்சம் இனிப்பாகத்தே இருக்கும். அந்த இனிப்போடையே சாப்பிட்டு அந்த இனிப்பு போதும் பாலுக்கு. நீங்கள் தனியாக இனிப்பு போடணும்னு அவசியம் இல்லை. தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. அப்படி போட்டு நீங்கள் நைட்டு காலையில் 2 நேரமும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தொண்டை கரகரப்பு, அந்த சளி பிடிக்கிற மாதிரி இருக்கெல்லாம் சரியாக போகும்ப்பா. அந்த அதிமதுரம் வந்து இந்த தொண்டை புண்ணு இதுகளெல்லாம், தொண்டை புண்ணு, அப்புறம் உணவு குழாயில் இருக்க புண்ணுகளெல்லாம் ஆற்றக்கூடியது. அதனால் நம்ம அதிமதுர பொடியை நம்ம அதில் சேர்த்துக்கிறம்போது இனிப்பும் கிடைக்கும், அந்த தொண்டை கரகரப்பும் ஆறும், இப்போ சளி பிடிக்கிறதும் சரியாகும். நீங்கள் வந்து அந்த நேரத்தில் நீங்கள் சில்லுன்னு உணவுகளெல்லாம் சாப்பிடக்கூடாது. நல்லா சுடு தண்ணி, சூடான உணவுகளை சாப்பிடுங்க.